Hi friends, welcome to Yova Kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது மூன்று வகையான எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த காய்கறி வச்சு பயன்கள். இன்னும் எங்களுக்கே தெரியும், நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு கேட்குறீங்களா? எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுங்க. ஃபஸ்ட்டு வெண்டைக்காய், அடுத்து கோவக்காய், அடுத்தது பச்சை பட்டாணி. ஓகேங்களா? Green peas. இப்போ இந்த வெண்டைக்காய், எங்கள் வெண்டைக்காய் பற்றி எங்களுக்கே தெரியும். நீங்கள் கேட்டாலும் வெண்டைக்காயில் சொல்ல முடியாத அபூர்வ சக்திகள், இது சத்துக்களும் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த வெண்டைக்காய், அந்த பிஞ்சு வெண்டைக்காய் இருக்கு இல்லையா, அதை பார்த்து வச்சு அதை உடைச்சா நல்லா உடையுது இல்லையா, இதேமாரி வாங்கிட்டிங்கன்னா மருத்துவத்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல அதாவது வந்து மூளை தான் எல்லாமே செய்யுது. நம்ம உடம்புல சிந்திக்கிறதுலேருந்து, நம்ம வந்து ஒரு செயல் செய்கிறதுலேருந்து நம்ம நினைவாற்றலை கடத்தி கொண்டு போய் அதை மூளைக்கு விடுறதுனால அது வந்து நமக்கு வந்து அதாவது எல்லாரும் படிச்சிருக்கீங்க சயின்ஸில், ஒருத்தங்க தொடுற, அதாவது ஒருத்தங்க தொட்டாலும் நமக்கு உணர்ச்சி தர்றது இந்த மூளையில் வர்ற இந்த அன்னிச்சை செல் தான். அப்போ இதை வந்து மூளையை பாதுகாக்கணும் இல்லையா நம்ம உடம்புல. அப்போ மூளையை பாதுகாக்கணும்னா அதுக்கு சாப்பிட வேண்டியது தான் இந்த வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காயில் இருக்கிற வளவளப்பு குழப்பழப்பு தன்மை நம்ம மூளையில் நினைவாற்றலை அதிகப்படுத்துது, மெமரி பவரை அதிகப்படுத்துது. இப்போ வளர்கிற குழந்தைங்க, இப்போ படிக்கிற குழந்தைங்க, இப்போ வந்து எக்ஸாம் டைம் வேறு, பரீட்சையெல்லாம் மறக்கும். அந்த மாரி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி பிஞ்சு வெண்டைக்காய் போட்டு பொரியல் இல்லை கூட்டு இல்லை குழம்பு ஏதாவது செஞ்சு கொடுங்களேன். இதேமாரி வெண்டைக்காய் சிப்ஸு அதுமாரி செஞ்சு கொடுங்க. அதேமாரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தை நல்லா படித்தது வந்து ஞாபகம் இருக்கும். அவங்க வந்து எக்ஸாமுக்கு போகல இன்னும் ஒரு தடவை அவங்க ரீகால் பண்ணாலும் அந்த மூளை வந்து அவங்களுக்கு வந்து சொல்லும் என்னென்ன படிச்சீங்க அப்படின்னு. ஃபஸ்ட்டு சாப்டர்லேருந்து லாஸ்ட் சாப்டர் வரைக்கும் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதுக்கு உதவும். அதுக்கு மிக முக்கியமாக அந்த மூளையை இயக்க வைக்கிறது இந்த வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காய் சாப்பிட்டு வரலாம். இந்த வெண்டைக்காய் அதுக்கு மட்டும் தான் யூஸ் ஆகும். நிறைய பேருக்கு மோஷன் ப்ராப்ளம் தான் பெரிய ப்ராப்ளமே. மோஷன் வரலன்னா வாமிட் வரும். வாமிட் வந்ததுன்னா உடல் சரியில்லை. ஒரு மோஷன் மட்டும் ஒரு ஒன் டே போகலை அப்படின்னா உடம்புல சொல்ல முடியாத வியாதியெல்லாம் வரும். மோஷன் வராதனால தான் நம்ம உடம்புல உள்ள அந்த அசுத்தம் வெளியே இல்லைன்னா நம்ம உடம்புல எல்லா வயிறு செரிமான கோளாறு, அதுக்கப்புறம் அப்பெண்டிக்ஸ் பிரச்சனை எவ்வளவோ சொல்லிகிட்டு இருக்கலாம். மலக்குடல் சுத்தம் ஆகலாம் சொல்லப்போனால். இப்போ வந்து இந்த வெண்டைக்காவை நீங்கள் வந்து பிஞ்சு வெண்டைக்காவை அதை மாதிரி சாப்பிட்டு வர அதில் எவ்வளோ வளவளப்பு கொழகொழப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த வளவளப்பு கொழகொழப்பு இருக்கிறதுனால தான் நம்ம உடம்புக்கு கேன்சர் வராமல் தடுக்குது. இதை நான் உடச்சி காட்டிடுறேன் உங்களுக்கு. இதில் உள்ள அந்த வளவளப்பு கொழகொழப்பு நமக்கு ஃப்ரெண்டுன்னே சொல்லுங்க. நம்ம மூளைக்கும் ஃப்ரெண்டு, நம்ம பாடிக்கும் ஃப்ரெண்டு இந்த வளவளப்பு கொழகொழப்பு.
இந்த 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 விதை கூட நம்ம மூளைக்கு அவ்வளோ ஃப்ரெண்டு. சரி, ஓகே. இந்த வெண்டைக்காய் வேறு எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, மோஷன் ஃப்ரீயாக போகல, இப்போ உங்கள் குழந்தெல்லாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து வெளியில் வந்து பீஸா, பர்கர் இதெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப வந்து ட்ரை ஃபுட்டை சாப்பிட்டு இந்த வெயிலுக்கு அதுக்கும் தண்ணியெல்லாம் குடிக்காமல் இருந்தால் மோஷன் வராது. மோஷன் வராமல் சில பேருக்கு வந்து ரொம்ப ட்ரையாக வரும். அது மட்டும் இல்லாமல் வயிறு வலிக்கும். அந்த மாரி உள்ளவங்க இந்த வெண்டைக்காவை நீங்கள் வந்து சாப்பிட்டு வர, பிஞ்சு வெண்டைக்காய் அதே மாதிரி நீங்கள் சாப்பிட்டு வர, உடச்சி பார்த்து இப்படி வாங்க பிஞ்சா இப்படி சாப்பிட்டு வர உங்களுக்கு மோஷன் நல்லா ஃப்ரீயாக போகும். அது மட்டும் தான், அதெல்லாம் குடலில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் நீக்கக்கூடிய சக்தி உள்ளது. இந்த வெண்டைக்காவை நம்ம சாப்பிட்டு வர அறிவியல் ரீதியாக சொல்கிறாங்க, சுகர் குறையிறத பார்த்துருக்காங்க, பிபி வந்து உயர் ரத்த அழுத்தம் கண்ட்ரோல் ஆகிறத பார்க்குறாங்க. சரி, இந்த வெண்டைக்காயில் வேறு என்ன யூஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வெண்டைக்காய் வந்து டயட் மெயின்டைன் பண்ணுறவங்க இந்த வெண்டைக்காவை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் எடை அப்படியே குறைஞ்சிரும், கொழுப்பை வந்து குறைச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இப்போ வளர்கிற குழந்தைங்களுக்கு இந்த வெண்டைக்காய் கொடுங்க. வெண்டைக்காய்க்கு எவ்வளோக்கு எவ்வளோ வெண்டைக்காய் கொடுக்குறீங்களோ அவங்க ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். அவங்க வந்து படித்ததை மறக்காது. அவங்க எக்ஸாமுக்கு போக்குள்ள ஒரு தடவை ரீகால் பண்ணாலே மறு தடவை வெண்டைக்காய் சாப்பிட்டதுனால அந்த மூளை வந்து கரெக்டாக இயங்கி அவங்களுக்கு படித்ததெல்லாம் ஞாபகம் வரும், ஞாபகம் மறதி இருக்காது. ஓகே, இப்போ நம்ம கோவக்காய் பார்க்கலாம். கோவக்காய் பார்த்தீங்களா? பாருங்க, கோவக்காய் பேரே கோவக்காய். கோவக்காய்னா என்ன அர்த்தம்? கோபமாக இருக்கிறவங்க நிறையா சாப்பிடணும்னு அர்த்தம். ஏன் தெரியுமா? இந்த கோவக்காய் நம்ம கோபம் உள்ளவங்க அதிகமாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா டென்ஷன் ஃப்ரீ ஆகும். அதாவது வந்து கோவப்பட்டால் என்ன ஆகும்? பிபி எகுறும். பிபி எகுறுனா நமக்கு கோமா ஸ்டேஜ் வரும், இல்லை பேரலிஸ் வரும், சொல்ல முடியாத ப்ராப்ளம் வரும். இப்போ நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி காலகட்டத்தில் ரொம்ப அதான் மிஷின் ஒர்க்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டம் என்னது 5G போயிட்டுருக்கு இல்லையா? இந்த மாதிரி நம்ம ஓடக்கூடிய காலகட்டத்தில் இந்த கோவக்காய் நம்ம சாப்பிட்டு வந்தால் நம்ம கோவத்தை கண்ட்ரோல் பண்ணும், பிபியை கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் இது வந்து செய்கிறாங்க. இந்த கோவக்காய் நம்ம சீப்பாக கிடைக்கக்கூடிய இந்த கோவக்காயில் இவ்வளோ மருத்துவ குணங்கள், ஆச்சரியப்படக்கூடிய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த கோவக்காவை நம்ம வெறுமனே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா பொரியலோ கூட்டோ வச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா கோவம் ரொம்ப குறைஞ்சி மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். ஹை பிபி உள்ளவங்க இப்போ 140க்கு மேலே இருக்கிறவங்கலாம் கோவக்காய் வந்து டெய்லி யூஸ் பண்ணுங்கள். இல்லை வாரத்துக்கு ஒரு 2 டேஸ் யூஸ் பண்ணுங்கள். இந்த கோவக்காய் நம்ம சாப்பிட்டு வர சாப்பிட்டு வர நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு எல்லாம் குறைஞ்சி நமக்கு கோவத்தெல்லாம் குறைச்சி நமக்கு வந்து மகிழ்ச்சியை தரும். இப்போ நோய், அதாவது என்ன சொல்லுவாங்க, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. இப்போ நோய் வர்றதுக்குள்ள காரணத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டா நம்ம நோய் எதுக்கு வரணும்? நோய் வர்றதுனால நம்ம உடம்பு எவ்வளோ நம்ம மன அழுத்தத்துக்குள்ளாகிறோம், எல்லாத்தையும் குறைக்கிறது தான் இந்த கோவக்காய். இந்த கோவக்காய் சாப்பிடுவோம். இந்த கோவக்காயில் வேற என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவக்காய் வந்து நம்ம சாப்பிட்டு வர சாப்பிட்டு வர நம்ம இந்த வெயில் மட்டும் இல்லை, சொரியாசிஸ் சில பேருக்கு இருக்கும். தோல் அரிப்பு, சொறி, சிரங்கு, படை இந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, இச்சிங் அதிகமாக இருக்குமா அந்த சம்மருக்கு அதுக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க இந்த கோவக்காய் வந்து அப்படியே வந்து ஒரு டம்ளர் வாட்டர் பாயில், அந்த வாட்டரை பாயில் பண்ணி இந்த கோவக்காவை அப்படியே அரைச்சி சாறாக எடுத்து அப்படியே அது நல்லா வந்து அப்படியே பாதியாக அதை சுண்டி வரக்குள்ள அந்த தண்ணியை அப்படியே வடிகட்டி எங்கெங்கே சொரியாசிஸ் இருக்கோ அந்தந்த இடத்துல நம்ம வந்து தேய்ச்சி வந்தால் அந்த சொரியாசிஸே போயிடுமா. தோல், சிரங்கு, படை, புண்ணு, அரிப்பு இதெல்லாம் நீக்கக்கூடியது இந்த கோவக்காய். இந்த கோவக்காயில் வேற என்ன இருக்குன்னா, நான் சொன்னேன்ல அந்த ஒரு கஷாயம், அந்த கஷாயத்தை பல் வலி இருக்கு இல்லையா, டென்டல் ப்ராப்ளம், பல் ஈரில் ரத்தம் வடிகிறது, டென்டல் அதாவது பல்லுக்கு நம்ம வந்து வைத்தியம் பார்க்கணும்னா நம்ம சொத்தை எடுத்துட்டு போனால் கூட பத்தாதான். அந்த மாரி நம்ம வந்து பல்லு வலி வந்தால் உயிரே போயிடும். அந்த மாரி உள்ளவங்க இந்த கோவக்காய் வந்து இந்த மாரி என்ன சொன்னேன் இல்லையா, அந்த மாரி கஷாயம் வச்சு அந்த பல் வலிக்கிற இடத்துல அப்படியே வாய் அப்படியே வந்து மவுத் வாஷ் பண்ணிங்கன்னா அந்த பல் வலி போயிடும். இந்த கோவக்காய் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா பல்ல ஈரில் ரத்தம் வடிகிறது எல்லாமே குணமாகும். பிபியை கண்ட்ரோல் பண்ணும், கெட்ட கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த கோவக்காய் பார்த்தாச்சு. பச்சை பட்டாணி பார்ப்போம். இந்த பச்சை பட்டாணி பார்த்தீங்களா, எனக்கு இன்னைக்கு வந்து இதான் கிடச்சிது. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குள்ள வாங்கிக்கோங்க. இந்த பச்சை பட்டாணியில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது. பொட்டாசியம், அயோடின், மெக்னீசியம், கால்சியம், இரும்பு, துத்து அப்படி சொல்லக்கூடிய ஏகப்பட்ட சத்துக்களும் விட்டமின்களும் இருக்குது. இந்த பச்சை பட்டாணி வந்து கன்சீவ் ஆனவங்களுக்கு ஃப்ரெண்டுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இதில் வந்து சத்துக்கள் கொட்டி கிடக்கு. இந்த பச்சை பட்டாணி குடலில் வர்ற, அதாவது வயிற்றுல வர்ற அந்த கேன்சரை குணப்படுத்துதான். இந்த பட்டாணியில் வந்து பீட்டா குளூட்டின் அப்படிங்கிற ஒரு சத்து இருக்கிறதுனால நம்ம இதயத்தை பாதுகாக்குது. இந்த பீட்டா குளூட்டின் என்ன தெரியுமா பண்ணும், கொழுப்புகளை எரிக்கும். இந்த பீட்டா குளூட்டின் வந்து இதில் இருக்கிற சத்து வந்து அந்த ஃபீட்டஸ்க்கு தேவையான அனைத்து விதமான தாதுப்புகளையும் வைட்டமின்களையும் அள்ளித்தர வல்லதாக இருக்குது. கன்சீவாக இருக்கிறவங்க இந்த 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 பட்டாணியை வந்து நீங்கள் வந்து எப்படி வேணாலும் சாப்பிடுங்க. பொரியல் பண்ணி இது குருமா வச்சு எப்படி வேணாலும் சாப்பிடுங்க. இது ரொம்ப ஏராளமான சத்துக்களும் விட்டமின்களும் தாது உப்புகளும் இருக்குது. கர்ப்பிணிகள் மட்டும் சாப்பிட்லாமா, வேற யாரும் சாப்பிடலாமா? எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த பச்சை பட்டாணியை நீங்கள் கூடுமான மட்டும் சாப்பிட்டு வாங்க. சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் டயட்டு பண்ணுறீங்க இல்லையா, டயட் பண்ணுறவங்க கூட இந்த பச்சை பட்டாணியை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் டயட்டுக்கு வந்து பெரிதும் உதவி செய்யும். உங்கள் உடம்புல இருக்கிற தேவையில்லாத இந்த கொட்டை கொழுப்புகளை, கெட்ட கொழுப்பு சொல்லக்கூடிய அந்த கொழுப்புகளை குறைச்சி இதில் இருக்கிற பீட்டா குளூட்டின் நம்ம உடலுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது. ரத்த சோகை வராமல் கட்டுப்படுத்துது. இந்த இந்த க்ரீன் பீஸ் நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல ரத்த விருத்தி அதிகமாக இருக்குது, ரத்த சோகையை தடுக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, நீங்களும் வந்து வெண்டைக்காய், இந்த கோவக்காய், இந்த பச்சை பட்டாணி எல்லாத்தையும் சாப்பிட்டு உங்கள் வாழ்க்கையில் நல்ல வளம் பெற God bless you. Okay.